வணக்கம் தமிழ்நாடு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். ஒவ்வொரு முக்கியமான செய்திக்கு பின்னால் இருக்கக்கூடிய பல்வேறு கோணங்கள், பின்னணி தகவல்கள் இவற்றை பகுப்பாய்வு செய்து வழங்கக்கூடியதுதான் இந்த நிகழ்ச்சி. இதில் முதலாவதாக ஒரு அண்மை செய்தியை பார்க்கவிருக்கிறோம். நடிகர் விஜயனுடைய கோட் திரைப்படம் வெளியாக உள்ள நிலையில் அதற்கான சிறப்பு காட்சிக்கான அனுமதி சார்ந்த ஒரு முக்கிய தகவல் கிடைத்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனை தொடர்ந்து நியூஸ் அண்ட் வியூஸ் பகுதியில் நான்கு முக்கியமான செய்திகள். காலாவதியான நூடுல்ஸை வாங்கி சாப்பிட்டதால் ஒரு சிறுமி உயிரிழந்திருக்கிறார். இதனுடைய பின்னணியாக அதே போன்று இதன் மூலமாக எழக்கூடிய கேள்விகளாக என்னென்னவெல்லாம் இருக்கின்றன என்பது குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து பாஜகவினுடைய அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவராக நியமிக்கப்பட்ட ஹெச் ராஜா டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார். மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த பிறகு தற்போது மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்திக்கவிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. இதனுடைய முக்கியத்துவம் என்ன என்பது குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து பாலியல் குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்கும் அளவிற்கான சில சட்ட திருத்தங்களை செய்திருக்கிறது மேற்கு வங்க அரசு. இதனுடைய முக்கியத்துவம் என்ன, இது சார்ந்த விமர்சனங்களாக முன்வைக்கக்கூடியவை என்ன என்பது குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து நெட்ஃபிளிக்ஸில் வெளியான ஒரு தொடர் சர்ச்சையாக மாறி இருக்கிறது. அதற்கு பிறகு நெட்ஃபிளிக்ஸ் தரப்பில் சில விளக்கங்களும் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த பிரச்சனையினுடைய பின்னணி என்ன என்பது குறித்தும் நாம் பார்க்கவிருக்கிறோம். அதனைத் தொடர்ந்து ஆந்திராவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த வெள்ள பாதிப்பு, இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று ஆந்திரா கோரிக்கை விடுத்திருக்கிறது. இதனை பாஜக எப்படி கையாளப் போகிறது என்பது உள்ளிட்ட பல்வேறு கருத்துக்களை நம்மோடு ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் அதிகாரி பாலச்சந்திரன் பகிர்ந்திருக்கிறார். அந்த நேர்காணலை நாம் பார்க்கவிருக்கிறோம். தற்போது அந்த அண்மை செய்தி என்ன என்பதை பார்க்கலாம். Vijay நடித்திருக்கும் கோட் திரைப்படத்தின் சிறப்பு காட்சிகளின் அனுமதிக்காக இன்னும் காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நாளை படம் வெளியாக உள்ள நிலையில் சிறப்பு காட்சிக்கான அனுமதி எப்போது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செந்தில் ராஜாவிடம் கேட்கலாம். செந்தில் ராஜா, இன்னமும் இந்த அனுமதி வழங்கப்படாததற்கான காரணம் என்ன? வழக்கமாகவே அனுமதி வழங்கப்படாது, ஆனால் இந்த கோரிக்கை முன்வைத்ததன் அடிப்படையில் எந்த அடிப்படையில் இதனை பரிசீலிப்பார்கள்?
அபிநயா, ஒரு திரைப்படம் வெளியாகும் பொழுது, அதாவது விடுமுறை நாட்களில் வெளியானால் அதற்கு வந்து சிறப்பு வந்து அரசாணை இருக்கிறது. அவர்கள் காலை எத்தனை மணி வேண்டாலும் அந்த சிறப்பு காட்சியை ஒளிபரப்பிக் கொள்ளலாம், திரையிட்டுக் கொள்ளலாம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு தற்போதெல்லாம் சிறப்பு அந்த அரசாணை வெளியிடும் பொழுது ஒன்பது மணி முதல் சிறப்பு காட்சிகளை நீங்கள் திரையிட்டுக் கொள்ளலாம், இரவு ஒன்றரை மணிக்குள் முடித்து விட வேண்டும் என்ற ஒரு சில கட்டுப்பாடுகளை விதித்துதான் தற்போது வெளியாகும் சில அந்த புதிய திரைப்படங்களுக்கான சிறப்பு அனுமதி வழங்கப்பட்டு வருகிறது. அப்படிதான் சமீபத்தில் வெளியான தங்கலான் மற்றும் ராயன் ஆகிய திரைப்படங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த அனுமதியும் படம் வெளியாகுவதற்கு முப்பத்தி ஆறு மணி நேரத்திற்கு முன்பாகவே குறைந்தபட்சமாக அந்த அனுமதி என்பது வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் தற்போது Vijay நடித்திருக்கக்கூடிய அந்த கோட் திரைப்படமானது நாளை காலை வந்து வெளியாக இருக்கிறது. இதற்கான முன்பதிவுகள் எல்லாம் தொடங்கிவிட்டது. இருந்தாலும் இந்த படத்திற்கான சிறப்பு காட்சிக்கான அனுமதி வழங்க வேண்டும் என தயாரிப்பு நிறுவனம் இரண்டு வாரங்களுக்கு முன்பே வந்து வந்து அரசை அணுகி இருந்தார்கள். குறிப்பாக தணிக்கை சான்றிதழ் பெற்றவுடன், படத்திற்கான தணிக்கை சான்றிதழ் பெற்றவுடன் இந்த ப்ராசஸ் வந்து தொடங்கி இருந்தது. ஆனால் படம் நாளை வெளியாகக்கூடிய இந்த நிலையிலும் இன்னும் வந்து அரசிடம் இருந்து சிறப்பு அனுமதி வந்து அந்த சிறப்பு காட்சிகளுக்கான அந்த சிறப்பு அரசாணை இன்னும் வழங்கப்படவில்லை. இதன் காரணமாக எத்தனை மணிக்கு வந்து முதல் காட்சி தொடங்கும் என்ற ஒரு குழப்பம் நீடித்து வருகிறது. ஒன்பது மணிக்கு வந்து தொடங்கலாம், அரசு அனுமதி வந்து கிடைத்துவிடும் என்ற ஒரு நம்பிக்கையில் தயாரிப்பு நிறுவனமும் விநியோகஸ்தர்களும் திரையரங்கு உரிமையாளர்களும் வைத்திருக்கிறார்கள். இந்த அனுமதியானது நேற்றே கிடைத்துவிடும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் இந்த நிமிடம் வரை அந்த அரசாணை என்பது வெளியாகவில்லை. இதன் காரணமாக அந்த சிறப்பு காட்சிக்கான அந்த அனுமதி என்பது கிடைக்காமல் அந்த சிறப்பு காட்சிக்கான எப்பொழுது அந்த காட்சியை முதல் காட்சியை வந்து திரையிடுவது என்ற ஒரு குழப்பம் நீடித்து வருகிறது. இருந்தாலும் இன்று மதியத்திற்குள் அந்த சிறப்பு காட்சிக்கான அனுமதி கிடைத்துவிடும் என அந்த படக்குழுவினர் வந்து நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள். அபிநயா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி செந்தில் ராஜா.